ராஜாதிராஜாய பிரசன்ன சாகினே நமோ வயம் வைஸ்வர்ணாய சூஷ்மஹே. கமே காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவதாது குபேராய வைஸ்வர்ணாய மகாராஜாய வே நமஹ. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. குபேரலக்ஷ்மியே வருக, எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக. எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக. யக்ஷராஜன் மெச்சமோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாயணி. யக்ஷராஜன் மெச்சமோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாயணி. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. கட்சி வரதனின் கனகவல்லியே கர்ச்சவ கர்வநிதி தாரமன்னை மச்சவதாரனின் பார்க்கடல் தன்னையே துளியும் பிரியாத மற்ற கண்ணியே. குறையா செல்வமே கோடி உண்டு உன் வசம், வருகை தருவதற்கு அன்பு உண்டு என்னிடம். பழுத்த சுமங்கலியேவா மகாபத்மநிதி பதுமநிதி தா. யக்ஷராஜன் மெச்சமோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாயணி. யக்ஷராஜன் மெச்சமோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாயணி. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. கோல கண்ணனின் கோதை ராதையே குந்த முகுந்த நிதி சிந்து பாவை ஏழவர் குழலே அலமேல் மங்கையே, ஏழு பிறவிக்கும் நீங்காது என்னையே. கோசை சங்கநிதி மகாலட்சுமி சீதனம், பாச குழந்தை வீர் பார்வை வீச சீக்கிரம், நீல நிதியும் நீயே நித்ய ஸ்ரீநிதியே சிந்தாமணியே. யக்ஷராஜன் மெச்சும் மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாயினி. யக்ஷராஜன் மெச்சும் மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாயினி. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. குபேரலக்ஷ்மியே வருக, எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக. எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாயணி. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாயணி. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக.